Tiruppur மாவட்டம் அவிநாசி அருகில் உள்ள ஒரு கிராமம். அந்த கிராமத்தை சேர்ந்தவர் கோவிந்தசாமி. அவருக்கு வயசு வந்து 54. அவர் வந்து அங்கே ஒரு பனியன் கம்பெனியில் மேனேஜராக வேலை பார்க்குறாரு. குடும்பத்தோட நிலத்தை பிரிக்கிறதுல எங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது. உன்னோட ஒய்ஃப் வந்து ஸ்கூல் டீச்சராக இருக்காங்க. அவங்களுக்கு மாத சம்பளம் கிட்டத்தட்ட 60,000 70,000 வருது. அப்படி இருக்கல உனக்கு என்னடா கஷ்டம் அப்படிங்கிறாரு. எனக்கு உள்ள சொத்தையாவது பிரித்து கொடு, நீ பிரித்து கொடுத்தா நான் அதை விற்று என்னோடய செலவுகளை நான் பார்த்துக்குவேன், எவ்வளோ நாளாக உன்னை கேட்டுகிட்டு இருக்குது அப்படின்னு இவர் கேட்குறாரு. இவர் சூடாக கேட்கப்பா, இப்போ என்னடா அவசரம், அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. ரெண்டு பேருக்குள்ளே அப்படி மாறி மாறி பேசையில் வாக்குவாதம் ஜாஸ்தியாகுது. தம்பி ரமேஷ் வந்து கோவிந்தசாமி பிடிச்சி வேகமாக தள்ளி விடுறாரு. அப்ப தள்ளி விட்டவர் வந்து பக்கத்தில் இருக்க சோறில் போய் டம்முன்னு ஒரு தலை இடிச்சு அப்படியே கீழே விழுந்து மயக்கம் போட்டு விழுந்துறாரு. 35 பீஸாக வெட்டி அந்த ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுறாரு. பிளாஸ்டிக் பையில சுற்றி உள்ளே வச்சுறாரு. அந்த வீட்டை கழுவி விடு, கட் பண்ணி வைக்கிறதுக்கே 6 மணி நேரம் இருக்குது. அதுக்கப்புறமா அந்த வீட்டில் வந்து உடல் உள்ள இருக்கையிலே வேறு பெண்களை கூட்டு வந்து அவங்க உல்லாசமாக இருந்திருக்காரு. இறந்து போன கோவிந்தசாமியோட செல்ஃபோனை எடுத்து இது மாதிரி இருந்து என்னோட நண்பர் ஒருத்தருக்கு ஒரு ஃபைனான்சியர்கிட்ட 1 கோடி ரூபா பணம் வாங்கி கொடுத்தேன். ஆனால் நண்பர் பணத்தை கட்டலை, இப்போ ஃபைனான்சியர் நெருக்கடி கொடுக்குறாங்க, கட்டாயம் 70 லட்ச ரூபா கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பணத்தை வாங்கினவர் என்னோட நண்பர் அப்ஸ்காண்டிங் ஆகிட்டாரு. கூட இருந்து வாங்கி கொடுத்த என்ன பிடிச்சிட்டாங்க. வணக்கம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகில் உள்ள ஒரு கிராமம். அந்த கிராமத்தை சேர்ந்தவர் கோவிந்தசாமி. அவருக்கு வயசு வந்து 54. அவர் வந்து அங்கே ஒரு பனியன் கம்பெனியில் மேனேஜராக வேலை பார்க்குறார். அவரோட ஒன்று விட்ட தம்பி, அதாவது பங்காளி அப்படிங்கிற முறையில் தம்பி, அவர் பேர் ரமேஷ். அவருக்கு வயசு 43. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில குடும்பத்தோட நிலத்தை பிரிக்கிறதுல எங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது. அது விஷயமா ரெண்டு பேருக்குள்ளே ரொம்ப நாளாக வந்து இவங்க கேட்குறாங்க, ரெண்டு பேரும் உட்காந்து அது சட்டப்படி முறைப்படி பிரிச்சுக்கணும். ஆனால் அது பிரிக்கலை. இந்த மாதிரி ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் வந்து இவங்க பேசுகிறாங்க, பழகுறாங்க, அண்ணன் தம்பி அப்படிங்கிற அந்த ஒரு முறையில் நல்லா பழகுறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள், அதாவது இந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாரு, கோவிந்தசாமி வந்து தன்னோட தம்பி ரமேஷ், அதான் பங்காளி தம்பி, அவர் வீட்டுக்கு போகிறார். போய் பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அப்போ அவர் ரமேஷ் கேட்குறாரு, ஆனால் ஒரு 50 லட்ச ரூபா பணம் ரெடி பண்ணி கடனாக கொடுங்க, எனக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு பணம் தேவைப்படுது அப்படிங்கிறாரு. இப்போ இவர் சொல்கிறார், என்கிட்ட எதுப்பா பணம், பணம் இல்லையே, நானே ஒரு கம்பெனியில் நான் வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறாரு. உன்னோட ஒய்ஃப் வந்து ஸ்கூல் டீச்சராக இருக்காங்க, அவங்களுக்கு மாத சம்பளம் கிட்டத்தட்ட 60,000 70,000 வருது, அப்படி இருக்கல உனக்கு என்னடா கஷ்டம் அப்படிங்கிறாரு. அப்போ அது சொல்கிறாரு, ரைட், அது பிரச்சனை இருக்கட்டும், எனக்கு உள்ள சொத்தையாவது பிரித்து கொடு, நீ பிரித்து கொடுத்தா நான் அதை விற்று என்னோடய செலவுகளை நான் பார்த்துக்குவேன், எவ்வளோ நாளாக உன்னை கேட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு இவர் கேட்குறாரு. இவர் சூடாக கேட்குறப்பா, இப்போ என்னடா அவசரம், அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. ரெண்டு பேருக்குள்ளே அப்படி மாறி மாறி பேசையில் வாக்குவாதம் ஜாஸ்தியாகுது. வாக்குவாதம் ஜாஸ்தியாகி வார்த்தைகள் தடிக்குது. வார்த்தைகள் தடித்த உடனே ஒருத்தர் ஒருத்தர் அப்படி தள்ளிக்கிறாங்க. தள்ளி விடையில் ரமேஷ் வந்து சின்ன வயசு, 43 வயசு, கோவிந்தசாமி 54 வயசு. இவர் தம்பி ரமேஷ் வந்து கோவிந்தசாமி பிடிச்சி வேகமாக தள்ளி விடுறாரு. அப்போ தள்ளி விட்டவர் வந்து பக்கத்தில் இருக்க சோறில் போய் டம்முன்னு ஒரு தலை இடிச்சு அப்படியே கீழே விழுந்து மயக்கம் போட்டு விழுந்துறாரு. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து தண்ணிலாம் தெளித்து பார்க்குறாரு, இவர் எழுந்திருக்கிற மாதிரி தெரியல. அப்புறம் கையை வச்சு பார்க்குறாரு, உடம்பு சில்லிட்டு போயிருக்கு, மூச்சு இல்லை, ஆள் இறந்து போயிட்டார். ஐயோ இறந்து போயிட்டார் அப்படின்னோடனே இவருக்கு பயம் கொடுத்துருது. ஆஹா, கொஞ்ச நேரத்தில் ஸ்கூல் முடிஞ்சு தன்னோட மனைவி வந்துடுவாங்க, ஸ்கூலுக்கு போயிருக்க தான் மகள் வந்துடுவாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சுன்னா பெரிய வம்பா போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக இந்த பாடி எங்கேருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு ஐடியா பண்ணுறாரு. உடனே அவர் மூளைக்கு தோணக்கூடிய அந்த ஐடியா பிரகாரம் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாருன்னா, இறந்து போன கோவிந்தசாமியின் உடலை துண்டு துண்டாக வெட்டுறாரு. தலை தனியாக, முண்டம் தனியாக, கைகால் தனியாக வெட்டி ரெண்டு கோணியில், சாக்கு கோணியில் போட்டு கட்டுறாரு. கெட்டி இவரோட பைக்கில் எடுத்து கொண்டு போய் கோழி பண்ணை இருக்குது, அந்த கோழி பண்ணை பக்கத்தில் கொண்டு வச்சிடறாரு. வச்சுட்டு வீட்டெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி அந்த ரத்தக்கரையெல்லாம் படிஞ்சிருக்கும் இல்லையா, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அந்த கத்தி கத்தி எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிடறாரு. எங்கேயோ கொண்டு போய் மறைச்சி வச்சிடறாரு. வீடை சுத்தமாக்கி வச்சிடறாரு. வீட்டில் வந்து ஊதுவத்தியெல்லாம் கொளுத்தி வச்சிடறாரு. அதுக்கப்புறமா அவரோட ஒய்ஃப் ஸ்கூல் முடிஞ்சு வராங்க, குழந்தை ஸ்கூல்லேருந்து வராங்க, அவங்ககிட்ட சகஜமாக பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நைட்டுக்கு மேலே கோழிப்பண்ணைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட பைக்கை எடுத்துகிட்டு போகிறார். பைக்கை எடுத்துகிட்டு போய் அந்த தலை இருக்கக்கூடிய பகுதி அதை எடுத்துகிட்டு போய் அனந்தபுரி அப்படிங்கிற பக்கத்தில் ஒரு ஊர், அந்த ஊருக்கு பைக்கில் கொண்டு போய் அங்கே இருக்க ஒரு கிணத்துல அந்த தலையை கொண்டு போட்டுறாரு.
திரும்பி வந்து இன்னொரு மூட்டையை எடுத்துக்கிட்டு போய் 25 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு குளத்தில் கொண்டு போய் உடல் பகுதியை கொண்டு போட்டுறாரு. அதுக்கப்புறமா இவர் திரும்பி வந்துடுறார். இவர் அந்த அவரை கொலை பண்ண உடனே இவருக்கு இன்னொரு ஐடியா தோணுது, அதையும் செய்கிறார். என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இறந்து போன கோவிந்தசாமியோட செல்ஃபோனை எடுத்து அவரோட மகன் பிரவீன்குமார், கோவிந்தசாமியோட மகன், அவருக்கு கோவிந்தசாமி செல்ஃபோன்லேருந்து ஒரு மெசேஜ் அனுப்புகிறார். அனுப்புறது யார்? ரமேஷ், கொலை செஞ்சவர். கொலை செய்யப்பட்டவரின் செல்ஃபோனை எடுத்து அவரோட கொலை செய்யப்பட்டவரோட மகனுக்கு அவங்க அப்பா கொலை செய்ய இறந்து போனவர் அனுப்புகிற மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்புகிறார். இது மாதிரி இருந்து என்னோடய நண்பர் ஒருத்தருக்கு ஒரு ஃபைனான்சியர்கிட்ட 1 கோடி ரூபா பணம் வாங்கி கொடுத்தேன். ஆனால் நண்பர் பணத்தை கட்டலை. இப்போ ஃபைனான்சியர் நெருக்கடி கொடுக்குறாங்க. இப்போ கட்டாயம் 70 லட்ச ரூபா கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பணத்தை வாங்கினவர் என்னோடய நண்பர் அப்ஸ்காண்டிங் ஆகிட்டார். கூட இருந்து வாங்கி கொடுத்து என்ன பிடிச்சிட்டாங்க, ஃபைனான்சியர் என்ன கடத்தி கொண்டு போயிட்டாங்க. கடத்தி கொண்டு போய் ஒரு இடத்துல அடைச்சி வச்சுருக்காங்க. இப்போது நான் சொல்கிறத நீ கேளு. நீ என்ன பண்ண, வீட்டு பத்திரம், நகை, பணம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஒரு 70 லட்ச ரூபா ரெடி பண்ணு. யாருக்கும் தகவல் சொல்லாத, போலீஸுக்கு சொல்லாத, வேறு யாருக்கும் சொல்லாத. உன்னுடைய சித்தப்பா, அதாவது என்னுடைய தம்பி ரமேஷ், அதாவது இந்த கொலையை செய்தவர், அவருக்கு மட்டும் தகவல் சொல்லி அவரை கூட வச்சுக்கிட்டு நீங்கள் 70 லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணு. பணத்தை ரெடி பண்ண உடனே ரெடி பண்ணிட்டேன் அப்படிங்கிறது வந்து ஃபைனான்சியருக்கு தெரியப்படுத்தணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணணும்னா, வீட்டில் வந்து ஒரு பச்சை கொடியை ஏற்றிரு. ஒரு பச்சை கொடியை கட்டிட்டா ஃபைனான்சியர் அவரோட ஆட்கள் அங்கே மறைஞ்சிருந்து பார்த்துக்குவாங்க. ஓ, பணம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, என்ன ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. அடைச்சி வச்சிருக்க என்ன வெளியே விட்டுருவாங்க. வெளியே விட்ட உடனே நான் வீட்டுக்கு வந்துடுவேன். வந்ததுக்கப்புறம் இந்த பணத்தை ரெடி பண்ணியிருக்க பணத்தை ஃபைனான்சியருக்கு கொண்டு நம்ம கொடுத்து பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நான் வந்து நிலத்தெல்லாம் விற்று இந்த நீங்கள் தயார் பண்ணி கொடுத்த பணத்தை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் அவர் ஃபோனில், யார் ஃபோனில், இறந்து போன கோவிந்தசாமி ஃபோனில் கோவிந்தசாமியோட மகனுக்கு கொலை செய்த ரமேஷ் அனுப்புகிறார். அவர் பிரவீன்குமாரும் இதை உண்மைன்னு நம்பிட்டு தன்னோட அப்பாவை கடத்திட்டு போனது உண்மைதான், அப்பா மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் பணத்தை ரெடி பண்ணுறதுக்கு ரமேஷ் கூட சேர்ந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது எதுக்காக இவர் அந்த ஐடியா பண்ணார் அப்படின்னா, ஒன்று தனக்கு பணம் வந்துடும், தனக்கு பங்கு பிரித்தா வரக்கூடிய பணம் வந்துடும். ரெண்டாவது, கோவிந்தசாமி நான் உயிரோடு தான் இருக்காரு அப்படின்னு அவர் பையனை நம்ப வைக்கிறதுக்கு, அதனால தான் அவர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு.
அப்படின்னு அவர் பையனை நம்ப வைக்கிறதுக்கும், பையனை விட்டே பணத்தை ரெடி பண்ணதுக்கும், அந்த பணத்தை ரெடி பண்ணி தானே வாங்கிக்கிறதுக்கு ஐடியா பண்ணியும் மூன்று விதமான. ஒன்று, அவரை கொலை பண்ணிட்டார். கொலை செய்தது முதல் குற்றம். ரெண்டாவது, இவரோட குறுக்கு புத்தித்தனமாக அந்த கொலை செய்த உடலை பார்ட் பார்ட்டாக வெட்டிடுறாரு. வெட்டி கொண்டு போய் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல கொண்டு போட்டுறாரு. ஏன்னா இறந்தவரின் உடல் கிடைச்சதுன்னா அது வந்து ஒரு முக்கியமான தடயமாயிடும். ஒரு கொலை வழக்கில் வந்து முக்கியமான தடயமாயிடும். அந்த தடயம் கிடைக்காம இருக்கிறதுக்காக வெவ்வேறு இடங்களில் எங்கேயோ ஒரு கிணத்துல, ஒரு இடத்துல, ஒரு குளத்துல இந்த கைகாலை எங்க போட்டுன்னு அவர் சொல்லலை. இப்போ கஸ்டடி எடுத்து அவர் விசாரிக்க போகிறாங்க. ஆக ஒன்று ஒன்று தனித்தனி இடங்களை கொண்டு போட்டார். கொலை செய்தது ஒன்று, கொலை உள்ள மறைக்கிறதுக்கு அவர் பயன்படுத்திய ஆயுதங்களை மறைச்சது, அந்த கொலை இறந்து போன உடலை பார்ட் பார்ட்டாக பிரித்து வெவ்வேறு இடங்களில் கொண்டு மறைச்சி வச்சது ரெண்டு. மூணாவது, இறந்து போனவர் உயிரோடு இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ப வைக்கிறதுக்காக அவரோட ஃபோனை பயன்படுத்தியே அவரோட மகனுக்கு மெசேஜ் அனுப்புகிறார். நாலாவது, அந்த மெசேஜின் மூலமாக தனக்கு வரக்கூடிய பணம், வர வேண்டிய பணத்தை வசூல் பண்ணுறதுக்கு தயார் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா பண்ணி அதுக்கு தயார் பண்ணுன்னு சொல்கிறார். அஞ்சாவது, இவர்கிட்டயே சொல்ல சொல்லி அவர் பையன்கிட்ட சொல்கிறார். சொல்கிறது ரமேஷ், அது மெசேஜ் அனுப்புறது ரமேஷ். ஆனால் அந்த ரமேஷில் மெசேஜில் என்ன சொல்லப்படுது, ரமேஷ் சித்தப்பாவை கூட வச்சுக்கிட்டு பணத்தை ரெடி பண்ணு. அப்போ இவர் வந்து ரொம்ப நல்லவர் மாதிரியும் இவருக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரியும் ஒரு சீனை கிரியேட் பண்ணி தனக்கு தேவையான பணத்தை அங்கேருந்து வாங்கிக்கிறதுக்கு ஐடியா பண்ணுறாரு. ஒரு வார காலமாக இவரை காணோம் அப்படிங்கிறனோடனே காவல்துறைக்கு பொதுவாக வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிற தகவல்கள் அப்போ போகும். அப்போது ஒரு தகவல் கிடைக்குது, இது மாதிரி ஒரு வாரமாக இவர் ஆளை காணோம், எங்கே போனாலும் தெரியல கோவிந்தசாமிங்கிறவர் அப்படின்னோடனே அவங்க காவல்துறை சம்மந்தமாக உளவுத்துறை மூலமாக என்ன நடந்தது எதுன்னு விசாரிக்கல. இவருக்கும் ரமேஷுக்கும் ஏற்கனவே இந்த இடம் பிரச்சனை இருக்குது அப்படின்னோடனே ரமேஷை கண்காணிக்கிறாங்க. கண்காணித்து ரமேஷை பிடிச்சிட்றாங்க. அவரை கூட்டு வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படி இப்படிங்கிறாரு. அப்போது இந்த கதையும் சொல்கிறாரு. அவரோட பையன் கூட என்கிட்ட வந்து சொன்னார், அவங்க அப்பா வந்து யாரோ ஃபைனான்சியர் பிடிச்சிட்டாங்க, அதனால் 70 லட்ச ரூபாய் கொடுத்தா தான் விடுவாங்க, அதனால் பணத்தை ரெடி பண்ணுறதுக்கு என்ன கூட வச்சுட்டு ரெடி பண்ண சொன்னாங்க, அவர் பையனை வேணா கூப்பிட்டு கேட்டு பாருங்க அப்படிங்கிறாங்க. பையனையும் கூப்பிட்றாங்க, பிரவீன்குமாரையும். பிரவீன்குமாரை கூப்பிட்டு கேட்டால் அவர் செல்ஃபோன் எடுத்து வந்து இதே மாதிரி எங்கள் அப்பா மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு, இந்த மாதிரி சமாச்சாரம் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அவர் விவரங்களை சொல்கிறாரு. இதுக்கிடையில் அந்த வடிவேலு கதையில் சொன்ன மாதிரி, அதாவது மண்டையை மறைக்க தெரிஞ்ச உனக்கு கொண்டையை மறைக்க தெரியல அப்படிங்கிற மாதிரி இந்த செல்ஃபோன், இறந்து போனவரோட செல்ஃபோன் அது எங்கேருந்து ஆப்ரேட் செய்யப்பட்டது, எங்கே இருக்குது அப்படின்னு டவர் லொக்கேஷன் பார்த்தா அது ரமேஷ்ட இருக்குது.
ஆக கையும் களவுமா ரமேஷ் வந்து இதில் மாட்டிக்கிட்டார். மாட்டிக்கிட்டு அவரை பிடிச்சி விசாரிக்க வேண்டியதுமா விசாரித்ததுக்கப்புறம் அவர் உண்மையை சொல்கிறார். இது மாதிரி நடந்தது, இப்படி தான் அவர் இறந்து போனார், நான் தான் கொலை பண்ணேன். கொலை பண்ணதுக்கப்புறம் அந்த கொலையை மறைக்கிறதுக்காக உடலை துண்டு துண்டாக வெட்டினேன், 2 கோணியில் வெட்டி எடுத்து கொண்டு போய் கோழி பண்ணைக்கிட்ட வச்சுட்டேன். பைக்கில் போய் திருப்பி நைட் ஆனதுக்கப்புறம் என் ஒய்ஃபுக்கும் குழந்தைக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கப்புறம் அந்த கோணியை எடுத்துகிட்டு போய் தலையை கொண்டு ஒரு இடத்துல கொண்டு போட்டேன் கிணத்துல. அப்புறம் உடல் பகுதியை எடுத்துகிட்டு போய் குளத்தில் கொண்டு 25 கிலோமீட்டர்ஸ்க்கு கொண்டு கொண்டு குளத்தில் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. காவல்துறை வந்து அவரை கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது கை கால் பகுதிகளை எங்கே போட்டிருக்காரு அப்படிங்கிறது தெரியலை. அதை பற்றி அவரை விசாரிக்கிறதுக்காக அவரை போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரிக்க போகிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் வாயிரும் வயிறும் வேறு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தான், கூட பிறந்த அண்ணன் தம்பி இல்லாட்டியும் ஒன்று விட்டு அண்ணன் தம்பிங்க. சொத்து அவங்களுக்கு பொதுவானது தான், அவங்க தான் அனுபவிக்க போகிறாங்க. இவர் கோவிந்தசாமி பிரித்து அவருக்கு கொடுக்கக்கூடிய கொடுத்துருந்தா அந்த பிரச்சனையே கிடையாது. கொடுக்கறதுக்கு இவர் ஏன் காலம் தாழ்த்தினார், இல்லை கொடுக்காம ஏமாற்றலாம்னு நினச்சாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அவரவருக்கு சேரக்கூடிய பங்கு அவரவர் பிரிச்சுக்கிட்டா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராது. இதில் என்னென்னா, கொலையும் செஞ்சுட்டு அதை மறைக்கவும் செஞ்சுருக்காங்க. செஞ்சது யாருன்னா யாரோ இல்லை, கூலிப்படை கிடையாது, யாரோ தூண்டி விட்டு செய்யலை, கூட அதாவது சொந்த பங்காளி, இரத்த சம்பந்தமான பங்காளி தான் இந்த கொலையை பண்ணியிருக்காரு, கொலையை மறைச்சிருக்காரு. இதை மாதிரி சில சம்பவங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்தது. என்ன அப்படின்னா, பாம்பே பக்கத்தில் மராட்டி மாநிலத்தில் ஷரத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடி, அவங்க ஒரு கம்பெனியில் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. கூட வேலை செய்யக்கூடிய ஒருத்தரை லவ் பண்ணுறாங்க. இவங்க இந்து மதத்தை சேர்ந்தவங்க, அவர் முகமதிய மதத்தை சேர்ந்தவர். ரெண்டு பேருக்கும் உள்ள லவ் ஜாஸ்தியாகிடுது. அப்போது இந்த விஷயம் வந்து இந்த பெண் வந்து அவங்க அப்பா அம்மாட்ட போய் சொல்கிறாங்க, நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு. அவங்க அப்பா அம்மா வந்து அவங்க அந்த பழங்காலத்தில் சேர்ந்தவங்க, அவங்க இந்த மாதிரி மாறி மதம் மாறி கல்யாணம் பண்ணுறதெல்லாம் அவங்க மனசுக்கு ஒத்துக்கலை. அதனால் அதெல்லாம் அவரை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கண்டித்து வச்சிடுறாங்க. திருப்பி ஓராண்டு ஆயிடுது. ஆனதுக்கப்புறம் திருப்பி அந்த பொண்ணு சொல்கிறா, நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா பரவாயில்ல, நான் அவரு கூட தான் போய் வாழ போகிறேன், லிவிங் டுகெதர் அப்படின்னு சொல்லி சொல்லி சத்தம் போடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் வந்து நீ இந்த வீட்டுக்கே வராதுன்னு சத்தம் போடுறாங்க. போனப்புறம் அந்த பெண்ணை வந்து அந்த பையனை கூப்பிட்டு தனியாக அவர் கொடுத்தனா அந்த ஊர்லேயே இருக்காங்க பக்கத்துலேயே. இவங்களுக்கு இன்னும் பெரிய வேதனை ஆயிடுது. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு இந்த பக்கமே இருக்காங்க, எங்கேயாவது ஒளிஞ்சு போங்கன்னு சொல்லி சத்தம் போட்டு விரட்டி விட்டுறாங்க.
அங்கேருந்து போனவங்க டெல்லிக்கு போகிறாங்க. டெல்லிக்கு போய் அங்கே ஒரு கம்பெனியில் செஃப்பாக, ஒரு ஹோட்டலில் செஃப்பாக அவன் வேலைக்கு சேர்றான். இந்த பொண்ணு அங்கேயும் ஒரு ஐடி கம்பெனியில் வேலைக்கு சேர்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்து கணவன் மனைவியாக சொல்லி அங்கே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, வாடகைக்கு எடுத்து. அந்த சமயத்தில் இந்த பெண் என்ன சொல்கிறா, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அவனை வற்புறுத்துறான். அவன் மாட்டேன் அப்படிங்கிறார். அப்போது ரெண்டு பேருக்குள்ளே தகராறு ஆகுது. டெய்லி அடிக்கடி தகராறு ஆகுது, கத்துறாங்க, அடிக்கிறாங்க, பிடிக்கிறாங்க. ஏன்னா கேட்குறதுக்கு யாருமே இல்லை. ஆனால் இந்த பெண்ணுக்கு தம்பி முறை உள்ள ஒரு பையன், அந்த பையனுக்கு இந்த பெண் அடிக்கடி பேசுவாள். இப்போ எந்த இடத்துல இருக்கிறோம், ஏது இருக்கிறோம் அப்படிங்கிற தகவல்லாம் அவனுக்கு சொல்கிறான். அந்த பையன் வந்து அவங்க அப்பா கிட்ட போய் சொல்கிறான் அதெல்லாம், இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்காங்க அவங்க பொண்ணு, அந்த பையன் கூட தான் இருக்காங்க, டெல்லியில் இருக்காங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னு. ஒரு 2 மாதம் 3 மாதமாக எந்த தகவலும் அந்த பையனுக்கு கிடைக்கல. அவன் ஃபோனை கான்டாக்ட் பண்ணி பார்த்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃப். உடனே அவன் போய் அவங்க அப்பாட்ட சொல்கிறான், இது மாதிரி வந்து உங்கள் பெண்ணுக்கிட்ட இருந்து அக்கா கிட்ட இருந்து எந்த தகவலும் இல்லை, நானும் கான்டாக்ட் பண்ணி பார்த்தேன், அந்த ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொன்னோம்னா அவருக்கு சந்தேகம் வந்துடுது. ஆகா என்ன ஆச்சோ ஏதாச்சுன்னு சொல்லிட்டு நேராக இவங்க டெல்லியில் எந்த இடத்துல இருந்தாங்களோ அந்த ஏரியாவில் போய் விசாரிக்கிறார். அங்கே போய் விசாரித்து கண்டுபிடிச்சிட்டார் அந்த அப்பார்ட்மெண்ட்டை. இப்போ அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, அம்மா 2 பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தாங்க, அப்புறம் ஹஸ்பண்ட் மட்டும்தான் இப்போ இருக்கார், அந்த பெண் வந்து அங்கே இல்லை, ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அந்த பையனோட நம்பரை கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் உள்ளவங்ககிட்ட விசாரித்து அவன் நம்பரை கேட்டு ஃபோன் போடுறாரு, அவன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறான். உடனே இவர் என்ன பண்ணிடுறாரு, அங்கே இருக்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஏற்கனவே இங்கேருந்து கிளம்பியில் மராட்டிய மாநிலத்தில் இங்கே குடியிருக்க ஏரியாவில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. இப்போ ரெண்டாவது அங்கே போய் என் பெண் இந்த இடத்துல தான் வாழ்ந்துட்டு இருந்தா, அந்த பெண்ணை காணோம், இவன் மட்டும்தான் இருக்கான், 2 பேரும் தான் ஒன்றா வாழ்ந்தாங்க, இப்போ அவனை என் பெண்ணை காணோம், அவனுக்கு ஃபோன் பண்ணால் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறான், சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே போலீஸார் வந்து அந்த ஃபோனை ட்ரேஸ் பண்ணுறாங்க. ட்ரேஸ் பண்ணி இவன் தலைமறைவாயிடுறான். இவனை அப்புறம் கரெக்டாக ஃபோன் லொக்கேஷன் வச்சு இவனை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி விசாரித்தா இதே மாதிரி தான் அந்த பெண்ணை வந்து 2 பேருக்கும் வாய்த்தாராகிறதுல அடிச்சிடுறான். அடித்ததில் அந்த பெண் இறந்து போகிறான். கீழே தள்ளி தரையில் தள்ளிடுறான், கீழே வந்து இறந்து போகிறான். உன்னை என்ன பண்ணுன்னு தெரியாமல் ஐடியா பண்ண உடனே இவனுக்கு வந்து நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு இது வந்திருக்கு, அதாவது நம்ம ஒரு தொடர். அந்த தொடரில் வந்து இந்த மாதிரி ஒருத்தர் வந்து கொலை பண்ணி ஒருத்தனை வந்து பீஸ் பீஸாக்கி அவங்கள வந்து கடலில் அந்த ஆற்றுல போகையில் மீனுக்கு போட்டு வரான். அந்த மாதிரி நெட்ஃப்ளிக்ஸில் வந்து அந்த தொடரை ஞாபகம் இவருக்கு வந்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய இது ஒன்று வாங்கிட்டு வர்றாரு, ரெஃப்ரிஜிரேட்டர் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு இந்த பெண்ணை பீஸ் பீஸாக வெட்டுறாரு. 35 பீஸாக வெட்டி அந்த ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுறாரு. பிளாஸ்டிக் பையில் சுற்றி உள்ளே வச்சிடுறாரு.
அந்த வீட்டை கழுவி விடு, கட் பண்ணி வைக்கிறதுக்கே 6 மணி நேரம் இருக்குது. அதுக்கப்புறமா அந்த வீட்டில் வந்து அந்த பெண்ணோட உடல் உள்ள இருக்கையிலே வேறு பெண்களை கூட்டு வந்து அவங்க உல்லாசமாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் நைட்டில் 2 மணி 3 மணிக்கு அப்புறம் டெய்லி அதில் ஒரு பீஸை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்க ஒரு காட்டு பகுதிக்கு போய் அந்த காட்டு பகுதியில் இருக்க நாய்களுக்கு இது போட்டுருது. இப்படி போட்டு அவ்வளோத்தையும் காலி பண்ணிட்டார். 35 வேணால் 35 நாள் 35 பீஸை காலி பண்ணிட்டார். இதை அவர் சொல்கிறார். காவல்துறை வந்து விசாரித்து பார்க்கையில் அங்கே தடயம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா எதுவுமே கிடைக்கல. அவர் ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்காரு, எந்த டேட்டில் வாங்கியிருக்காரு, அது மாதிரி கட் பண்ணதுக்கு கத்தி வாங்கியிருக்காரு, அந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. ஏன்னா இவர் செஃப் இல்லையா, கட் பண்ணுறது தான் இவரோட வேலை. அங்கே போய் அந்த இடத்துல போய் தேடி பார்த்தா சில இடங்களில் எலும்பு துண்டுகள் கிடைக்குது. அந்த எலும்பு துண்டுகள்லாம் சேகரித்து இந்த பெண்ணோட தலை பகுதி, வீசப்பட்ட பகுதின்னு சொன்ன இடத்துலேருந்து இந்த தலை பகுதி, அந்த உன் மண்டை உடலாம் இது பண்ணி சூப்பர் இம்போசிஷன் மூலமாக இறந்து போனது இந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தடய அறிவியல் துறையோட உதவியோட இவர் மீது சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. இந்த வழக்கில் இது நடந்தது டெல்லியில், இறந்து போனது பாம்பேயை சேர்ந்தவங்க. இப்போ ஒரு 6 மாதம் கூட இருக்காது, பெங்களூரில் நடந்தது. மகாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் கல்யாணம் ஆகி அதுக்கு ஒரு குழந்தை இருக்குது. அந்த கணவரை விட்டு பிரிஞ்சு அந்த குழந்தைய வந்து கணவர்கிட்ட கொடுத்துட்டு இந்த பொண்ணு மட்டும் தனியாக வேலை, அங்கே ஒரு மாலில் வேலை பார்த்துட்டு தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தங்கியிருக்காங்க. அவங்க பெற்றோர்களும் தனியாக தான் இருக்காங்க, அதே ஊரில் தான் இருக்காங்க. ஆனால் அங்கேயும் போகலை, கணவரை விட்டும் பிரிஞ்சுட்டாங்க, தனியாக இருக்காங்க. இப்போ அந்த மாலில் இருக்கையில் ஒரு பையன் கூட, அங்கே வேலை செய்கிற பையன் கூட பழக்கமாகுது. அவன் வருவான் போவான் இருப்பான். அப்படி இருக்கையில் கொஞ்ச நாளாக அந்த பொண்ணை காணோம். பொண்ணை காணோன்னொன்னே என்ன பண்ணுறாங்க, அந்த பெண்ணோட அம்மா தங்கச்சி 2 பேரும் வந்து அந்த எந்த வீட்டில் குடியிருக்கான்னு தெரியும், அந்த வீட்டுக்கு வராங்க. வந்து அந்த ஹவுஸ் ஓனர் கீழே இருக்காங்க அந்த அப்பார்ட்மெண்ட்லேயே. அவர்கிட்ட கேட்குறாங்க. கேட்டு என் பெண்ணு காணோம், என்ன ஆச்சுன்னு தெரியல. இல்லைம்மா எங்களுக்கு தெரியலங்க, உங்கள்கிட்ட மாற்றுச்சாவி இருக்கான்னு கேட்குறாங்க. இருக்குங்கிறாங்க. அந்த மாற்றுச்சாவியை வாங்கி இந்த வீட்டை போய் திறந்து பார்த்தா உள்ளே ஒரே ஸ்மெல், பேட் ஸ்மெல். அங்கே பார்த்தா அங்கேயே இது மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜு, அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து தான் நாற்றம் வருது. திறந்து பார்த்தா அந்த பெண்ணை பார்ட் பார்ட்டாக வெட்டி அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அடைச்சி வச்சுட்டு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ யார் வந்து போனாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் மற்ற டீட்டெயில்ஸு, அந்த பக்கத்து வீட்டில் குடியிருக்கிறவங்க அந்த ஹவுஸ் ஓனர் விசாரிச்சப்போ இது மாதிரி ஒரு பையனுக்கும் இந்த பெண்ணுக்கும் பழக்கம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ யார் என்ன விஷயம் அப்படிங்கிறது வந்து அந்த காவல்துறை வந்து அங்கே லோக்கல் போலீஸ் தான் விசாரிக்க வராங்க. இப்போ அவங்கக்கிட்டே இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து ரெண்டு பேரையும் சமரசம், அதான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுன்னு நினச்சி ரெண்டு பேரையும் சமரசம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த பையனோட அட்ரஸ்ஸு, ஃபோட்டோ கிட்ட எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது, ஃபோன் நம்பர்லாம். உடனே அதை போட்டால் சுவிட்ச் ஆஃப். அதுக்கப்புறம் வந்து அந்த பையனோட தம்பி ஒருத்தன் அங்கே இருக்கிறான், அதே ஊரில் இருக்கிறான், வேற ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறான். அவனை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி அவனை விசாரிச்சதுக்கப்புறம் அவன் சொல்கிறான், என்கிட்ட வந்து இது மாதிரி இந்த பெண்ணை கொலை பண்ணிட்டேன், தப்பிச்சு போனான், என்கிட்ட கையில் காசு இல்லைன்னு சொல்லி என்கிட்ட வந்து காசு வாங்கிட்டு போனான். அப்போ என்ன பண்ணான், அப்படி எப்படி கொலை பண்ணாங்க, எல்லா டீட்டெயில்ஸையும் அவன்கிட்ட சொல்லியிருக்கான். அவன் சொல்ல போகிறது தான் எங்களுக்கே தெரியுது. உடனே அவனை தேடி பார்க்குறாங்க, கிடைக்கல. அப்புறம் அவன் அப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஃபோன் வச்சுருக்கான். அந்த ஃபோனை லொக்கேட் பண்ணி பார்த்தா, டவர் லொக்கேஷன் வச்சு பார்த்தா வெஸ்ட் பெங்கால் காட்டுது. இந்த போலீஸ் வெஸ்ட் பெங்கால் போகிறாங்க. அதுக்கடையில் அவன் ஒரிசாவுக்கு வந்துடுறான். ஒரிசாவுக்கு வந்து போலீஸ் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க, பிடிச்சிருவாங்க தெரிஞ்சோன்னா ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்து ஒரு பைக்கை வாங்கிட்டு வந்து ஒரு லெட்ரு எழுதி அந்த பைக்கில் கவர் இருக்குல்ல முன்னாடி டேங்க் கவரில் வச்சுட்டு பக்கத்தில் மரத்தில் தூக்கு போட்டு இறந்து போயிடுறான். அதில் சொல்கிறான், இது மாதிரி நடந்து, இது நான் தான் கொலை பண்ணேன், இது மாதிரி சமாச்சாரம் அப்படின்னு. எதுக்காக சொல்ல வரேன்னா, அதுலேயும் பாருங்கள், ஒரு பெண்ணை துண்டு துண்டாக வெட்டி கொண்டுட்டாங்க. இது பெங்களூரில் சமீபத்தில் நடந்தது. அதுக்கு முன்னாடி டெல்லியில் நடந்தது. இப்போது சென்னை, அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துருச்சு. திருப்பூரில் இது மாதிரி நடந்திருக்கு. இதை பார்க்குற நேயர்களே, உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன், எக்காரணத்தை கொண்டும் யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் பிரச்சனைகள் வச்சுக்காதீங்க. இதில் வந்து இறந்து போனவருக்கும் இவருக்கும்னா இடம் தகராறு, சொத்து தகராறு, சொத்துல பங்கு கேட்டு கொடுக்கலங்கிறதான் பிரச்சனை. அதனால் அவர் உயிரே போச்சு. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. யாராக இருந்தாலும் யாரோட பணத்துக்காகவும் சொத்துக்கும் ஆசைப்படாதீங்க. யார் யாருக்கு எதில் உரிமை இருக்கோ அந்த உரிமையை நீங்கள் விட்டு கொடுத்துருங்க. அதை வந்து நீங்கள் அனுபவிக்கணும்னு நினைக்காதீங்க. நினச்சிங்கன்னா இது மாதிரி தான் அவங்க குளறுபடியான எண்ணங்கள் தோணும், குறுக்கு புத்தி தோணும். இதை மாதிரி தேவையில்லாமல் ஒரு மரணம், ஒரு உயிர் போயிடுச்சு. பணம் போச்சுன்னா சம்பாதிச்சிடலாம், உயிர் போச்சுன்னா சம்பாதிக்க முடியுமா? நேயர்களே, இந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். இதை மாதிரி ஒரு சூழ்நிலையை பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.